வணக்கம். இந்த வருஷம் பிக் பாஸ் எட்டில் வர போகிற கண்டஸ்டன்ஸோட பேர்லாம் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் முதல்ல யார் வர போகிறான்னு பார்த்தீங்களா, இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐஸ்வர்யா. இவங்க வந்து இந்த ஆறு படத்தில் சவுண்டு சரோஜான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. இவங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க தான் வர போகிறாங்க, இவங்களும் வர போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருக்குது. நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம டிடிஎஃபோட ஆள் சோயா தான் வராங்க. சோயா வந்து இப்போ குக் வித் கோமாளில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்க. இடையில அந்த கேரளா பிரச்சனையில் வேறு மாட்டினாங்க. இப்போ இவங்களும் வீட்டில் இருக்கிற மாதிரி கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இவங்க வந்தாங்கன்னா டிடிஎஃப் வருவாங்களான்றது தெரில. ஏன்னா இப்போ தான் டிடிஎஃப் மஞ்சள் வீரன் படத்தில் வந்து வெளில வந்திருந்தாங்க. ஸோ அதனால் இவங்க வரனால அவர் வர வாய்ப்பு இருக்கான்னு தெரில. நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக். இவர் நீங்கள் நிறைய சீரியலில் பார்த்துருப்பீங்க, நம்மள ஃபேமஸான ஆள், சீரியல்லையும் வந்திருப்பார். இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து அந்த மாதிரி பழைய சீரியலும் நடிச்சிருக்காரு, இப்போ வந்த புது சீரியலும் நடிச்சிருக்காரு. ஸோ இவர் கொஞ்சம் நல்லா ஃபேமஸான ஆள் தான். அடுத்து யாருன்னு பார்க்க போகிறோன்னா அர்ணவ். இவரும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இவரும் சீரியல் தான், சீரியல் விஜய் டிவி கேங்கில் உள்ளவர் தான். ஆனால் இவருக்கு பொறுத்த வரைக்கும் இவர் சண்டைக்காரன்னு நிறையா நியூஸ் இருக்குது. இவரும் வராரு. வீடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஆள் தான், இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிற ஆள் தான், தர்ஷா குப்தா வர போகிறாங்க. தர்ஷா குப்தா நீங்கள் வந்து நிறைய பேர் இன்ஸ்டா ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. குக் வித் கோமாளின்னு ஒரு சீசன் வந்தாங்க. சீரியலில் வந்து கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க, வில்லி கேரக்டராகவும் இருந்திருக்காங்க. இன்ஸ்டாவில் வீடியோஸும் போடுவாங்க. இவங்களும் உள்ளே வராங்க. ஒரு யங் யங் ஆக்ட்ரஸ்ங்கிற ஒரு டைப்பில் இவங்களை உள்ளே கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கண்டஸ்டன்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனி. இவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களும் சீரியல் தான். இவங்களும் சீரியல் விஜய் டிவி பா ப்ராடக்ட் தான். இவங்களும் விஜய் டிவியில் வந்து வரவங்க தான். இவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களும் அடுத்து பிக் பாஸ் வீட்டில் வர போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை மகாராஜா படத்தில் பார்த்துருப்பீங்க, சாஜனா. இவங்க வந்து விஜய் சேதுபதி சாருக்கு வந்து ப பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. நல்லா ஆக்டிங்கும் வெளிப்படுத்திருப்பாங்க. இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இவங்களும் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க. முன்னாடி விஜய்லாம் பண்ணியிருப்பாங்க. ஜாக்லின் தான். ஜாக்லின் தான் வர போகிறாங்க. இவங்க வந்து ப பழைய ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது டைமில் கலக்கப்போவது யாருன்ற மாதிரி ஷோலாம் விஜய்வாக இருந்தாங்க. நிறைய விஜய் படம்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்களும் சீசன் எயிட்டில் வர்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு சீரியல் ப்ராடக்ட் தான், அருண் அவர்கள். இவர் வந்து பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்திருப்பார், பார்த்துருப்பீங்க. இவரும் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு, மூவிஸும் ஒன்று ரெண்டு மூவிஸ் பண்ணியிருக்காரு. இவரும் இந்த வாட்டி பிக் பாஸ் வீட்டில் வர்றதா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. அப்புறம் நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா உ யாரும் இல்லை, நம்மளோட கோகுல்நாத் தான். இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மானாட மயிலாட ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று டைமில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆள் தான் இவர். இப்போது நிறைய கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வச்சுருக்காரு அவர் பக்கத்தில். இந்த வாட்டி இவருமே பிக் பாஸ்குள்ளே போகிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டில் கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இவரும் பிக் பாஸ்குள்ளே போகிறாரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. அடுத்து யார் உள்ளே போகிறான்னு பார்த்தா வேறு யாரும் இல்லை, சுனிதா தான். இவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. இவங்க இப்போ கூட குக் வித் கோமாளியில் கோமாளி ஆக்ட் பண்ணாங்க, குக்காகவும் இருந்திருக்காங்க. இவங்க இந்த சீசன் போகிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க நிறைய இன்ஸ்டா ஸ்டோரிஸ்லேயும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்களும் உள்ளே போகிறாங்க. பார்ப்போம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அடுத்து உள்ளே போகிற கண்டஸ்டன்ட் விஜய் விஷால். இவர் வந்து நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியலில் பையனாக வந்திருப்பார்.
இவரையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இவருமே விஜய் டிவி ப்ராடக்ட் தான். இவர் நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணுவார். இவரும் இந்த வாட்டி உள்ளே போகிறது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் வீட்டுக்குள்ளே யார் போகிறான்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் பிரதாப். இவர் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம். நெகட்டிவ் ஷேட் ரோல் நடிப்பார், நல்ல ஆக்டர். இவரும் உள்ளே போகிறதா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் இவரும் உள்ளே போகிறார். இந்த லிஸ்ட்டில் சொன்ன எல்லாருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் இருந்து சில பேர் மிஸ் ஆகலாம், சில பேர் ஆட் ஆகலாம். ஆனால் மேக்ஸிமம் இவ்வளோ பேர் போவாங்க. இதுக்கும் மேற்பட்டு ஒரு நாலு பேர் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது கன்ஃபார்மாக தெரியல. அந்த நாலு பேர் யாருன்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கும் நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.